கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்படாதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாயகன். நாளில் கூட அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தினுடைய தலைவராக இருந்தாலும் சரி, இவர்கள் கூட கிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கொள்வதற்கு அநேகர் விருப்பப்படுகிறார்கள். அவர்கள் கூட நின்று எடுத்த ஃபோட்டோவை விளம்பரம் செய்வாங்க, ப்ரொஃபைலில் போடுவாங்க. பாருங்க, நான் யார் கூட கிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்தோம் பாருங்க, யார் என்ன அருகில் வந்து நிற்கிறாருன்னு பாருங்க, யார் என்னை தேடி வந்து என் கூட ஃபோட்டோ எடுத்துக்கினாரு பாருங்க, நான் எவ்வளோ பெரிய ஆள் பாருங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அரசியல் கட்சி தலைவர்களை கூட நின்று அருகிலே நின்று ஒருவேளை அவர்கள் இவர்கள் கிட்ட வந்து கை குலுக்குவது போல நின்று ஃபோட்டோ எடுப்பது போல அதை என்ன செய்கிறாங்க, எடுத்து விளம்பரம் செய்கிறாங்க. இப்போ அரசியலில் வந்த விஜயாக இருந்தாலும் சரி, அவரை கிட்ட பார்ப்பதற்கு, அவரை தொடுவதற்கு, அவர் என் அருகில் வரமாட்டாரா, நான் அவர் அருகில் போக மாட்டேனா அப்படின்னு சொல்லி மரத்தில் ஏறுறாங்க, மோட்டார் சைக்கிள் இப்படி அப்படி அவர் வரும்போது போகிறாங்க, மேடை கிட்ட போயிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு விடிய காலை அஞ்சு மணி ஆறு மணி ஒரு நாளைக்கு முன்னாலே வந்து அவர் மே மேடை போடுற மாநாடு போடுற இடமாக இருந்தாலும் சரி, அவர் பேசுகிற இடமாக இருந்தாலும் சரி, இல்லை அவர் வண்டி மேலே நிற்கிற இடமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு மனிதர்கள் இவர் என் கிட்ட வரமாட்டாரா, இல்லை நான் அவர்கிட்ட போக மாட்டேனா அப்படி என்று சொல்லி இன்றைக்கு இப்படிப்பட்ட ஸ்டாருங்களை பார்த்து ஆன்மீக ஊழியர்கள் அவர்கள்கிட்ட போய் நின்று எப்படியாவது அந்த ஊழியக்காரர் என் மேலே கையை வைக்க மாட்டாரா, அவர் என் கிட்ட வரமாட்டாரா, இல்லை நான் அவர்கிட்ட போக மாட்டேனா, அவர் அவர் அவர்கிட்ட போவதற்கு, அவர் கூட நிற்பதற்கு, ஃபோட்டோ எடுப்பதற்கு, அவர் என் தலை மேலே கை வச்சு ஜெயிப்பதற்கு எனக்கு இடம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்குகிற விசுவாசிகளும் சரி தொண்டர்களும் சரி, இன்றைக்கு இந்த உலகத்தில் இது ஒரு வியாதி போல ஆய்விட்டது அநேகருக்கு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் உண்டாக்கிய சர்வ வல்லமை உள்ள தேவன். இப்போ பாருங்க, கட்சி தலைவர் இன்றைக்கு இருப்பார், நாளைக்கு இருப்பாரான்னு தெரியாது. மாறக்கூடியவர், பணத்தாசை பிடித்தவர், சமத்துவம் இல்லாதவர், அதற்கு உண்மையான அவர்கிட்ட பரிசுத்த சாட்சி கிடையாது. ஆன்மீகத்திலையும் இன்று பலரிடம் சாட்சியை பார்க்க முடிவதில்லை. ஆனால் இவர்கள் அருகில நின்று போட்டோ எடுப்பதற்கு, இவர்கள் அருகில் போவதற்கு, இல்லை அவர்கள் இவர்கிட்ட வர முயற்சி பண்றாங்க மக்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சென்ற முறை செய்தியில் நான் சொல்லியிருந்தேன், மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம், மார்க்கு பதினாறாம் அதிகாரம், லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம், அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரம், யோவான் பதினேழாம் அதிகாரம், இப்படிப்பட்ட அதிகாரத்திலிருந்து முக்கியமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்த பணியை குறித்து முன்னுரையாக பேசின அந்த வசனத்தில் இருக்கிற ஆழத்தை இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஏன் முன்னுரையாக இந்த செய்தி, அதான் ஆன்மீக தலைவருக்கு அரசியல் தலைவர் கூட நின்று ஃபோட்டோ எடுப்பதற்கு, அவர்கள் கிட்ட போவதற்கு, அவர்கள் நம்ம கிட்ட வரமாட்டாங்க ஏங்குற மக்கள் மத்தியில், விசுவாசிகள் மத்தியில், பிரியமானவர்கள, இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி பாருங்க பாருங்க இவ்வளோ பெரிய தேவன் சமீபத்தில் வர்றாரு.
அவர்கள் கிட்ட அருகிலே வந்து சொல்றாரு, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால் ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவருந்தும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்றார். ஆமேன். பார்த்தீர்களா? மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு வாசித்து பாருங்க. இந்த வசனத்திற்கும் மார்க் பதினாறு பதினஞ்சுக்கும் ஒரு வித்தியாசத்தை பார்க்கலாம். என்ன வித்தியாசம்? மார்க் பதினாறு பதினஞ்சு வாசிக்கிறேன். பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றையும் குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்போது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். இவ்விதமாய் கர்த்தர் அவர்களுடனே பேசின பின்பு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தேவனுடைய வலது பார்சத்திலே உட்கார்ந்தார். இப்ப இந்த ரெண்டு வசனத்துக்கும் என்ன வித்தியாசம் என்றால், ஒரே கருத்து தான், ஒரே சம்பவம் தான். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் மத்தேயுக்கு சொன்ன காரியத்திற்கு மார்க்குல இவர் விட்டதை அவர் சொல்றாரு, அவர் விட்டதை இவர் சொல்றாரு. அங்க பாருங்க, மத்தேயுல நீங்கள் புறப்பட்டு போய் சகல மக்களுக்கும் என்ன செய்யணுமா? சீஷராக்கணுமா, சுவிசேஷத்தை சொல்லணுமா, ஞானஸ்தானம் கொடுக்கணுமா, முக்கியமா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கள். அப்போ உபதேசத்தினுடைய நோக்கம் எதற்காக, அதை புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு உபதேசம், போதனை, யூடியூப் பிரசங்கம், அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கம், வேத ஆராய்ச்சி பிரசங்கம், ஜபக்கூட்ட பிரசங்கம், இப்படி ஜூம் கூட்ட எதுவாக இருந்தாலும் அதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கணும்னு சொன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்த கட்டளையிட்ட யாவையும் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுமா. அடுத்தது எல்லா மக்களுக்கும் சுவிசேஷத்தை நற்செய்தி சொல்லி சீஷராக்கணுமா. முக்கிய கோலு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வரக்கூடிய அந்த திசைக்கு மக்களை திருப்பிடணும். ஊழியக்கார பின்பற்றி வருவதற்கும் சபை பிரிவை பின்பற்றி வருவதற்கும் அல்ல. புரிஞ்சுக்கணும் சத்தியத்தை. இயேசு கிறிஸ்து காலத்தில் பல பிரிவுகள் இருந்தது. சதுசேயர் ஒரு பக்கம் பிரிவு, பரிசேயர் ஒரு பக்கம் பிரிவு, யூதர்கள் ஒரு பக்கம் பிரிவு, சமாரியர்கள் ஒரு பக்கம் பிரிவு, கிரேக்கர்கள் ஒரு பக்கம் பிரிவு, இப்படி பல பிரிவுகள் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவுக்கு சீடனாக மாற்ற வேண்டிய ஒரு பணியை கொடுக்கிறார். ஒவ்வொரு வசனத்தையும் நான் ஆழமாக விளக்கணும்னா டைம் போயிடும். நான் சுருக்கமாக சொல்லி நிறைவு செய்கிறேன். மார்க் பதினாறை பார்த்தா இன்னும் ஆச்சரியமாகுது. உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷ பிரசங்க விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள். இந்த வசனத்தை ஒரு நாளைக்கு இன்னொரு செய்தி நான் கொண்டு வரேன். அப்ப விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள்னு சொன்னா பாஸ்டர்கிட்ட மட்டுமல்ல, ஊழியர்கிட்ட மட்டுமல்ல, மூப்பர்கிட்ட மட்டுமல்ல, பிஷப்புக்கிட்ட மட்டுமல்ல, ஆயர்கிட்ட மட்டுமல்ல, குருவானவர்கிட்ட மட்டுமல்ல, யார் இயேசு கிறிஸ்துவ விசித்த விசுவாசித்தாலும், கடை நிலையில கீழ்நிலையில இருக்கிறவனாக இருந்தாலும் சரி, மேல்நிலையில யாராக இருந்தாலும் சரி, தன்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்களால நடக்கும் காரியங்கள் என்ன என்ன என்பதை இங்கு பட்டியலில் மார்க்கு போடுறாரு. ஆச்சரியமாக இருக்கிறது. எவ்வளவு ஒரு சமத்துவம் உள்ள ஒரு தெய்வம், பாகுபாடு இல்லாதபடி வரங்களை கொடுக்கிற தெய்வம், பாகுபாடு இல்லாதபடி வல்லமையை கொடுக்கிற தெய்வம், பாகுபாடு இல்லாதபடி நற்செய்தியை அறிவிக்க சொன்ன தெய்வம், பாகுபாடு இல்லாதபடி எல்லோருக்கும் எல்லோருமாக தேவன் அங்கு கிரியை செய்கிறார் என்பதை பார்க்கிறோம், எந்தவித வேறுபாடும் இல்லாதபடி. அப்ப மார்க்கு சொன்ன காரியத்திற்கும் மத்தேயு சொன்ன காரியத்திற்கும் அதை விட லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஏழு சொல்ல, அன்றியும் மனம் திரும்புதலும் பாவம் மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்திற்கும் அப்படி நாற்பத்தி நாலு பிரசங்கிக்கப்படவும் வேண்டியது, நீங்கள் இவைகளுக்கு சாட்சிகள். இங்கு மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி போகணுமா உலகம் முழுவதும். அப்ப முக்கிய நோக்கம் உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டிய நோக்கம், சுவிசேஷத்துடைய நோக்கம் மனம் திரும்புதல் பாவ மன்னிப்பு. மனம் திரும்புதல் இல்லாமல் சுவிசேஷம் இல்லை. பாவ மன்னிப்பு இல்லாமல் ஆண்டவரை நம்ம விசுவாசிக்கவும் முடியாது. அடுத்தது அடுத்த படிநிலைக்கு நம்ம போக முடியாது. அப்ப மனம் திரும்புதல் பாவ மன்னிப்பினுடைய சுவிசேஷம் இன்றைக்கு பிரசங்க பிரசங்கிக்கப்பட வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அடுத்தது நீங்கள் இவைகளுக்கு சாட்சிகள் சொன்னார். அப்ப இன்றைக்கு நீங்கள் நானும் அதற்கு சாட்சி சாட்சியா இருக்கிறோமா? யோவான் பதினேழு பதினெட்டு இன்னும் ஆழமா இருக்குது அந்த காரியம். ஆண்டவராக இயேசு நீர் என்னை உலகத்திற்கு அனுப்புனது போல நானும் அவர்களை உலகத்திற்கு அனுப்புகிறேன்னு சொல்றேன். அப்ப இயேசு கிறிஸ்துவ பிதா அனுப்புனது போல, பிதா எப்படி இயேசு கிறிஸ்துவ பயன்படுத்தினாரோ அவருடைய பணிக்காக, அதே போல இயேசு கிறிஸ்து நம்மளை இந்த உலகத்துக்கு அனுப்பி அவருடைய பணிக்காக நம்ம எடுத்து பயன்படுத்துறாருன்னு சொன்னா எவ்வளவு பெரிய பணி. அப்ப இயேசு கிறிஸ்து எப்படி பணி செய்தார், எப்படி ஊழியம் செய்தார், அவர் எப்படி போதித்தார், எப்படி நடந்து கொண்டார், அப்படி என்ற அந்த காரியங்களை நாம ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். பிதா அனுப்புனது போல நான் உங்களை அனுப்புறேன்னு சொல்றாரு. அப்ப நம்ம ஊழியத்துக்கு அனுப்புனது யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆனா இன்றைக்கு பல பாஸ்டர்கள் அதிகாரத்தை கையில வச்சுக்கின்னு என் அதிகாரம் இல்லாமல் எப்படி இவர்கள் இதை செய்தார்கள், அதை செய்தார்கள், இதை பேசினார்கள், அதை பேசினார்கள். சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு கூட, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நற்செய்தி சொல்வதற்கு கூட, வேதத்தை விளக்குவதற்கு கூட ஒரு பாஸ்டருக்கு கீழே போய் நின்று உத்தரவு கேட்க வேண்டிய நிலைமைக்கு இன்று கொண்டு வந்து வைத்து விட்டார்கள். அதையும் நான் இன்னொரு நாளைக்கு பேசுறேன். இந்த நாலு வசனமும் அதற்கு மாறாக, அதாவது ஒரு பாஸ்டருக்கு கீழே இருக்கிற அதிகாரத்திற்கு மாறாக இயேசு கிறிஸ்து இந்த வசனங்களை பரிசுத்தாவியானவர் நமக்கு கொடுத்து விளக்குகிறார். புரிந்து கொள்வோம் சத்தியத்தை. அப்ப அப்போஸ்தலர் ஒன்னு எட்டை பார்த்தா இன்னும் ஆழமா இருக்குது. பரிசுத்தாவியின் கூடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து, யாராக இருந்தாலும் சரி, நிறம் இல்லாதபடி, மொழி இல்லாதபடி, இனம் இல்லாதபடி, ஜாதி இல்லாதபடி, ஏற்றத்தாழ்வு இல்லாதபடி, படித்தவன் படிக்காதவன், பணக்காரன், இந்த நாடு அந்த நாடு, எந்த பாகுபாடும் இல்லாதபடி பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து பலனை கொடுத்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால், நாம் இருக்கிற பகுதி மட்டுமல்ல, இந்த உலகம் முழுவதும் இருக்கிற அனைத்து பகுதிகளுக்கும் ஆண்டவருடைய நற்செய்தியை சொல்லி நாம் அவருக்கு சாட்சியாக இருக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் இந்த வசனத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர் ஒன்று எட்டில் பேசுகிறாரு. அதைத்தான் மிஷினரிங்க உலகம் முழுவதும் போய் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக இருந்து எந்தவித ஏற்றத்தாழ்வும் இல்லாதபடி, மனிதனுடைய நிறத்தை பார்க்காதபடி, படிப்பை பார்க்காதபடி, இந்தியா முழுவதும் சரி, பாகிஸ்தான், பங்களாதேஷ், பர்மா, நேபாள், மால்தீவு, பூட்டானு, அமெரிக்கா தீவு, ஐரோப்பா தீவு, ஆப்பிரிக்கா கண்டம், ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், இப்படி பல நாடுகளுக்கு எல்லா கண்டங்களுக்கும் மிஷினரிங்க போய் கிறிஸ்துவனுடைய பலனை கொண்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு சாட்சியாக சுவிசேஷத்தை பிரசங்கித்தாள் என்று பார்க்கணும். பிரியமானவர்களே, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நான் நிறைவு செஞ்சிடுறேன். இன்னொரு நாளைக்கு வர நாளில் பார்க்கலாம். அப்போஸ்தலர் ஐந்து இருபதை வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலர் ஐந்து இருபத்தெட்டை வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலர் ஆறு ஏழை வாசித்து பாருங்கள். எட்டு நாற்பதை வாசித்து பாருங்கள். ஒரு நாட்களில் இந்த வசனங்கள் இருக்கிற ஆழத்தை நாம் புரிஞ்சுக்கொள்ளலாம். தேவதூதனே வந்து சொல்றாரு, நீங்கள் போய் இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றான் தேவதூதன். யோசித்து பாருங்க. எனவே பரிசுத்த ஆவியானவர் தாமே வருகின்ற நாட்கள்ல இந்த வசனங்கள்ல இருக்கிற சத்தியத்தையும் ஆழத்தையும் புரிந்து கொண்டு ஊழியர்கள் மனம் திரும்பி, விசுவாசிகளாகிய நாம் மனம் திரும்பி, நடிகர் பின்னாலையும் சரி, ஊழியர் பின்னாலையும் சரி, யார் பின்னாலையும் நாம அவர்கிட்ட வரமாட்டாரா, இவர்கிட்ட நாம போக மாட்டோமா, இவர் கையை வைக்க மாட்டாரா, அவர் கையை வைக்க மாட்டாரா, அவர் கூட நிற்க மாட்டோமா, இவர் கூட நிற்க மாட்டோமா அப்படின்னு ஓடுவது எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டு உங்களுக்குள் இருக்கிற அந்த இயேசு கிறிஸ்து கொடுத்த அந்த அதிகாரம், வல்லமை, வரம், கிருபை, அந்த பரிசுத்தம், அதை கொண்டு நீங்களும் நானும் உண்மையாக கர்த்தருக்கு எந்த இடத்துல இருக்கிறோமோ அங்கு செயல்படும் போது கர்த்தர் இந்த வசனத்தின் ஆழத்தின்படி உங்களுக்கும் எனக்கும் கிருபை தந்து அவர் அவருடைய பணிக்காக நம்மளை பயன்படுத்துவார். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீர் கொடுத்த கிருபைக்காக, நீர் கொடுத்த பணிக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, சகல மக்களுக்கும் நற்செய்தியை, மனம் திரும்புதலை, பாவ மன்னிப்பை, அந்த விசுவாசத்தை சரியாய் கொண்டு போய் சேர்க்க, நாங்களும் அதை சரியாய் உணர்ந்து உம்முடைய சாட்சியாக நாங்கள் இந்த உலகத்திலே வாழ, நீர் வரும் வரை உமக்கு மற்றவர்களுக்கு ஆண்டவரே நாங்கள் சாட்சியாக இருந்து உம்முடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு சாட்சியாக அறிக்கை எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையான ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.